அண்ணாமலை அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாரு, வீடு மேலே கட்டணும், அதுக்கு தேவையான என்னென்ன பண்ணணும் எல்லாமே அளக்கணும், அதுக்கு ஆள் இருந்தால் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்துட்டு மாடிக்கு போகிறாங்க. போயிட்டு அளக்குறாங்க. அண்ட் இங்கே வந்து ஒரு ரூம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அளந்து முடிச்சிட்டோன்னே சரி பார்த்துக்கலாம், எவ்வளோ பணம் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அண்ணாமலை. இல்லை ஒரு 5 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. போனோடனே, ஆமாம் நீங்கள் பணத்துக்கு இப்போ என்ன பண்ண போகிறீங்க, ஒரு ரூம் மேலே போகிறீங்கன்னா அதுக்கு 5 லட்ச ரூபா ஆகும், பணம் இங்கே யார் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஏன் அது அதான் வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை அடமானம் போட்டுட்டு வீடு கட்டிடலாம், இங்கே ரூம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னது 5 லட்ச ரூபாய்க்கு வீட்டு பத்திரத்தை அடமானம் போட போகிறீங்களா? அதெல்லாம் தர முடியாது, எங்கள் அப்பா எனக்காக கொடுத்தது, மேலே வீடு கட்டுறதுக்கெலாம் நான் பத்திரம் தரமாட்டேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அண்ணாமலை பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. என்ன படத்தே தெரியல, வீடு எப்படி கட்டுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. இதை முத்து பார்க்குறாரு. பார்த்தோன்னே, என்னப்பா எதுக்காகப்பா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வீடு மேலே கட்ட முடியல, நீங்கள் வருத்தப்படுறது எனக்கு புரியுதுப்பா, நீங்கள் எதுக்காகப்பா வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, விடுங்கப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இல்லை முத்து, ரூம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, யாராவது ஒருத்தர் ஹாலில் படுக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் சரி ஒரு ரூம் போடலான்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை மீனா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இப்போ என்ன பண்ணுறது தெரியல, அப்படியே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ ரோகிணி மீனாவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, என்ன மீனா ரொம்ப யோசிக்கிறீங்க, ஏதாவது சபதம் போட போகிறீங்களா என்ன போன வாட்டி மாதிரி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் சபதம் தான் போட போகிறேன். இங்கே பாருங்க மாமா, இவர் சம்பாதிச்சு அந்த பணத்தில் மேலே ஒரு ரூம் இவர் கட்டுவார், இது நான் போடுற சத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே விஜயா, ரோகிணி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் சம்பாதிச்சு அந்த பணத்தில் ரூம் போடுவார் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. முத்து அப்படியே பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அண்ணாமலையும் எதுவுமே பேசவே இல்லை, என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரால் எல்லாமே முடியும், அவரால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. எனக்கு தாலி கேட்டால் அவர் வாங்கி கொடுத்தாரு, அதே மாதிரி கண்டிப்பாக வீடு கட்டி கொடுப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா அப்படின்னு மீனா.